Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கடவுள் கண்ணில் தென்பட்டா. நம்மளே அடிக்கடி சொல்லுவோம், இந்த கடவுள் மட்டும் கண்ணில் தென்பட்டாருன்னா அவருக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த திருநங்கையோட ஆதங்கம் அவங்க கடவுள்கிட்ட எப்படி வெளிப்படுத்துகிறாங்க, ஒரு திருநங்கையோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். கடவுள் கண்ணில் தென்பட்டா. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கும் சோழவந்தான் என்கிற சின்ன ஊரில் தான் பிறந்தேன். என் பேர் ராதாகிருஷ்ணன் என்று இருந்தாலும் என்னை ஏன் அப்பா அம்மா ராதா ராதான்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. நான் பார்க்க ரொம்ப கலராக அழகாக இருந்தேன். எனக்கு புத்தி தெரிஞ்ச வயசுலேருந்து எனக்கு பெண் பிள்ளைகளோட தான் ஆடி வர பிடிச்சிருந்தது. நான் அவங்க கூட பாண்டி, ஸ்கிப்பிங், கண்ணாமூச்சி, பல்லாங்குழி, நொண்டியாட்டம் இவைகளை தான் ஆடி வந்துக்கிட்டு இருந்தேன். என் வயசு ஆம்பளை பசங்க ஆடி வரும் கிரிக்கெட், ஃபுட்பால், கோலி, கில்லி தாண்டு, காத்தாடி விடுவது போன்ற ஆட்டத்திலும் எனக்கு நாட்டமே இல்லை. என் அம்மா என்னை பார்த்து, ஏண்டா ராதா இப்படி பொட்ட பிள்ளைங்க கூட எப்பவும் ஆடிக்கிட்டு வர, ஆம்பளை பசங்க கூட போய் ஆடிட்டு வாடா என்று பல தடவை திட்டுவாங்க. ஆனால் அதை காதிலே போட்டுக்காம பொம்பளை பசங்க கூட தான் ஆடிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். என்னை என் அப்பாவும் அம்மாவும் செல்லமாக வளர்த்து வந்தாங்க. நான் சந்தோஷமாக இருந்து வந்தேன். நான் ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டு வந்தேன். என் கையெழுத்து முத்து முத்தாக ரொம்பவும் நல்லா இருக்கும். நல்லா படித்து முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ கலெக்டராகவோ ஆகணும்னு தான் ரொம்ப ஆசையாக இருந்து வந்தேன். என் அப்பா ஒரு தச்சராக வேலை செஞ்சுட்டு வந்தார். என் அம்மா வீட்டில் ஒரு தையல் மிஷினை போட்டுக்கிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ளவுஸ், குழந்தைங்களுக்கு சட்டை, பாவாடை, கிழிஞ்ச துணிகளை தைப்பது என்று செஞ்சு வந்து குடும்பத்துக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு வந்தாங்க. எனக்கு ஒன்பது வயது ஆகும்போது என் அம்மாவுக்கு இரட்டை குழந்தை பிறந்தாங்க. அவர்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் பிறந்தாங்க. ரெண்டு சின்ன குழந்தைங்க பிறந்ததால கொஞ்சம் கொஞ்சமாக என் மேலே இருந்த செல்லம் என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. நான் கவலைப்படலை. என் இஷ்டம் எப்பவும் போல என் வயது பெண் பிள்ளைங்க கூட விளையாடிக்கிட்டு வந்தேன். ஏன்னு எனக்கு புரியலை. என் வயது ஆம்பளை பசங்க என்னை பார்த்து அடிக்கடி கிண்டலும் கலாட்டாவும் செஞ்சு வந்தாங்க. எனக்கு கோபம் வந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு நான் இஷ்டப்படியே விளையாடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப தெய்வ பக்தி உண்டு. நான் தினமும் தவறாம என் வீட்டுக்கிட்டே இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் அங்கே இருந்த முருகர் பெருமானை நல்லா வேண்டிக்கிட்டு அந்த குருக்கள் கொடுக்கும் திருநீரை என் நெத்தியிலே இட்டுக்கிட்டு வருவேன். இதை தவிர நான் எந்த வேலையும் செய்வதற்கு முன்னாலும் அந்த முருகப்பெருமானை நல்லா வேண்டிக்கிட்டு தான் செஞ்சு வந்தேன். எனக்கு பதிமூணு வயது ஆகும்போது என் மார்பின் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகி வந்தது. அப்போது நான் எட்டாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். என் அப்பா காத்தால ஏழு மணிக்கு வேலைக்கு போனால் வீட்டுக்கு வர ராத்திரி எட்டு மணி ஆகும். என்னை அடிக்கடி கிட்டத்திலே என்னை பார்த்து வந்த என் அம்மா இதை பற்றி என்னை அடிக்கடி கேட்டுக்கிட்டு வந்தாங்க. நான் பதில் சொல்ல தெரியாம முழிச்சேன். அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அவங்க உடனே என்னை பார்த்து, ராதா, நீ இனிமே போட்டுக்கிட்டு வரும் ஷர்ட்டுகளை போட்டுக்கிட்டு வர வேணாம், நான் தர ஷர்ட்டுகளை மட்டும் போட்டுக்கிட்டு வா என்று சொல்லி ரொம்ப பெரிய என் அப்பா சைஸ் ஷர்ட்டுகளை கொடுத்தாங்க. நான் அந்த ஷர்ட்டுகளை கையிலே வாங்கி பார்த்தேன். எனக்கு தூக்கி வாரி போட்டது. என் அப்பா தொப்பையும் தொந்தியும் நல்ல பெரிய உருவம். நான் என் அம்மா கிட்ட ஒன்றும் சொல்லாம சரின்னு சொல்லிவிட்டு அந்த ஷர்ட்டுகளையே தினமும் போட்டுக்கிட்டு வந்தேன். அந்த ஷர்ட்டுங்க எல்லாம் என் உடம்புக்கு ரொம்ப பெருசாவே இருந்துச்சு. கூடவே என் அம்மா, டே ராதா, நீ எப்பவும் கூடிய வரைக்கும் உன் ரெண்டு கைகளையும் கட்டிக்கிட்டே மற்றவங்க கிட்ட பேசி வா என்று சொன்னாங்க. நான் அதுக்கும் சரிமான்னு சொல்லிவிட்டு அவங்க சொன்ன மாதிரியே பள்ளிக்கூடத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்வதை பார்த்து ரொம்ப கலாட்டா பண்ணி வந்தாங்க. ஏண்டா ராதா, எப்பவும் என்னமோ கையை கட்டிக்கிட்டு ஒரு வேலைக்காரன் போல பேசுகிற, ஒரு ஆம்பளை பையன் போல நெஞ்ச நிமித்தி கம்பீரமாக பேசேண்டான்னு கிண்டல் பண்ணுவாங்க. என் கூட படித்து வந்த பொம்பளை பிள்ளைங்க என்னை ஒரு மாதிரி பார்த்து நமட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு வந்தாங்க. எனக்கு என்னவோ போல இருந்துச்சு. நான் ரொம்ப வருத்தத்தோட பள்ளிக்கு போய் வந்துக்கிட்டு இருந்தேன். காலாண்டு ப பரீட்சையில் நான் ரொம்ப நல்ல மார்க் வாங்கியிருந்தேன். பள்ளியில் அரையாண்டு லீவு விட்டார்கள். என் அம்மா என்னை அடிக்கடி பார்த்துக்கிட்டு வந்தாங்க. என்னவோ அடிக்கடி என்னை என் அம்மா அழைச்சு என்னை நான் போட்டு இருக்கிற ஷர்ட்டை கழட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னவோ போல இருந்துச்சு. அம்மாவும் அப்பாவும் தனிமையில என் உடம்பு வளர்ச்சியை பற்றி பேசி வந்து இருப்பாங்க போல எனக்கு மனசுல பட்டுச்சு. நான் அதை பற்றி ஒன்றும் கேட்காம எப்படா இந்த லீவு முடியும், நாம மறுபடியும் பள்ளிக்கு போய் படிச்சு வரலாம்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். வீட்டில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் பாட புத்தகங்களை நல்லா படித்து வந்தேன். ஒரு வழியாக அரையாண்டு லீவு முடிஞ்சது. நான் பள்ளிக்கு போக என்னை தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் அம்மா, ராதா, நீ இனிமே பள்ளிக்கு போக வேணாம். சமையல் வேலை, மீதி நேரத்தில் இந்த தையல் வேலையெல்லாம் செஞ்சு வர்றதால எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது. அதனால் நீ சேகரையும் ரமாவையும் பள்ளிக்கூடம் கொண்டு போய் விட்டுட்டு அங்கேயே இருந்து அவங்க பள்ளிக்கூடம் விட்ட உடனே வீட்டுக்கு இட்டுக்கிட்டு வா என்று சொல்லிவிட்டாங்க. எனக்கு தலை மேலே இடி விழுந்தது போல இருந்துச்சு. நான் எவ்வளவோ என் அம்மா கிட்ட எனக்கு பள்ளிக்கு போய் படிச்சு வர ரொம்ப ஆசையாக இருக்குதுன்னு சொல்லியும் அவங்க என்னை பள்ளிக்கூடம் நிச்சயமாக போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாங்க. இது போதாதுன்னு என்னை பாவாடை தாவணி போட்டுக்கிட்டு தான் வெளியே போகணும்னு கட்டாயப்படுத்தி என்னை போட வச்சாங்க. நானும் வேற வழி ஒன்றும் தெரியாம அவங்க சொன்னதை போல செஞ்சு வந்தேன். என் குரல் கொஞ்சம் கட்டையாக இருந்ததால் நான் எல்லோர்கிட்டையும் ரொம்ப மெதுவாக தான் பேசி வந்தேன். அதுவரைக்கும் நான் தினமும் மனதார கடவுளை வேண்டி வந்தவன் இப்போது என் மனம் என் படிப்பை இப்படி பாதியிலேயே நிற்க வச்சுட்டியேன்னு மனமுடைஞ்சு நான் தினமும் வேண்டி வந்த கடவுளை நல்லா திட்டினேன். எல்லா சித்திரை மாசமும் மதுரை தமுக்கம் மைதானத்தில் பெரிய அளவில் சித்திரை திருவிழா நடக்கும். வருஷா வருஷம் எங்கள் அப்பா, அம்மா, நான் மூணு பேரும் என் தம்பி தங்கைங்க பிறந்த பிறகு நாங்கள் அஞ்சு பேரும் தவறாமல் அந்த திருவிழாக்கு போய் வருவோம். இந்த வருஷமும் நாங்கள் எல்லோரும் அந்த திருவிழாக்கு கிளம்பி போனோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திருவிழாவிலே என் அம்மா என்னை பார்த்து, ராதா, நீ அந்த ரங்கராட்டினத்தில் ஆடிக்கிட்டீரு, நான் சேகரையும் ரமாவையும் அழைச்சிக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பலூன் வாங்கி கொடுத்துட்டு வந்து உன்னை இட்டுக்கிட்டு போறேன் என்று சொன்னாங்க. நானும் ரங்கராட்டினம் ஆடுற சந்தோஷத்துல, சரிம்மா நான் ரங்கராட்டினம் ஆடிக்கிட்டு இருக்கேன், நீங்க சேகருக்கும் ரமாவுக்கும் பலூன் வாங்கி கொடுத்து விட்டு வாங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டு ரங்கராட்டினத்திலே ஏறிக்கிட்டேன். ரங்கராட்டினத்தை சுத்த ஆரம்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் சந்தோஷமாக ரங்கராட்டினம் ஆடி வந்தேன். பதினைந்து ரவுண்டு முடிஞ்சதும் ரங்கராட்டினத்தை அதை சுத்திக்கிட்டு இருந்தவர் மெதுவாக சுத்தி அது நல்லா நின்னவுடன் நாங்கள் ஒருவர் ஒருவராக கீழே இறங்கினோம். நான் இறங்கி நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி நேரம் ஆகியும் என் அம்மா அப்பா வரல. நான் பயந்து போனேன். எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. எனக்கு அழுகை அழுகையா வந்துச்சு. கொஞ்ச நேரம் ஆனதும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் அப்பா அம்மா என்னை அவங்க வீட்டில் வச்சுக்க பிடிக்காம இந்த திருவிழாவில விட்டுட்டு அவங்க சோழவந்தான் போயிட்டு இருப்பாங்கன்னு முடிவு பண்ணினேன். கொஞ்ச நேரம் அழுது முடிச்ச பிறகு யோசனை செஞ்சேன். வீட்டுக்கு போவ என்கிட்ட காலனா கூட இல்லை. அப்படியே நான் போனா கூட அவங்க என்னை அவங்க வீட்டில் வச்சுக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா விளங்கிடுச்சு. நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்படியே எங்கேயாச்சும் போய் நாம பிழைச்சுக்கிடணும்னு நினச்சி திருவிழாவை விட்டு வெளியே வந்தேன். எதிரே ஒரு பெரிய மாதா கோவில் தெரிஞ்சிச்சு. எப்படியாச்சும் அவங்க நம்புற மாதிரி ஒரு பொய்யை சொல்லி அங்கேயே தங்கிடணும்னு தீர்மானம் பண்ணினேன். அந்த மாதா கோவிலுக்கு போய் மெல்ல உள்ளே நுழைந்தேன். என் கண்ணெதிரே ஒரு முழு நீல வெள்ளை கவுனை அணிந்து கொண்டு ஒரு அம்மா போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க கழுத்துல வெள்ளியினால் ஆன ஒரு பெரிய சிலுவை தொங்கவிக்கிட்டு இருந்துச்சு. நான் மெல்ல அவங்கள பார்த்து, சிஸ்டர், என் ஊர் சோழவந்தான். என் அப்பா ஒரு தச்சராக வேலை செஞ்சுக்கிட்டு வராரு. என் அம்மா ஒரு சித்தாளா வேலை செஞ்சுக்கிட்டு வராங்க. ரெண்டு பேரும் வீட்டில் இல்லாத போது என் தாய்மாமன் குடிச்சு விட்டு என்கிட்ட விஷமம் பண்ண அடிக்கடி வராரு. மூணு தடவையா ஏதோ கையில் இருந்த ஜாமானை மேலே விட்டு எரிஞ்சிட்டு ஊட்ட விட்டு வெளியே ஓடியாந்துட்டேன். இந்த விஷயத்த அம்மா வீட்டுக்கு வந்தவுடன் சொன்னேன். அதுக்கு அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம, அவன் உன் தாய்மாமன் தானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி என் வாயை மூட வச்சுட்டாங்க. அந்த குடிகார மாமனை எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. நான் ஊட்ட விட்டு ஓடியாந்துட்டேன். நீங்கள் தான் எப்படியாச்சும் எனக்கு உதவி பண்ணணுங்க என்று பொய் சொல்லி அவங்க காலில் விழுந்து அழுதேன். உடனே அந்த சிஸ்டர் அவங்க மேலிடத்துல என் சோக கதையை சொல்லி அப்புறமா என்ன அந்த சர்ச்சில் பெருக்கி துடைக்கும் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. அன்னையிலிருந்து நானும் அந்த சர்ச்சில் அந்த வேலை செஞ்சு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போதிலிருந்து நான் கடவுள் ஜீசஸை தவறாம வணங்கி வந்தேன். எப்படியாவது அவர் அருளினால் இங்கேயே என் வாழ்நாள் பூராவும் இருந்துக்கிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வாழ்க்கையில் ஒரு கலெக்டராகவோ டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட எனக்கு ஒரு பெருக்கும் வேலை கிடைச்சதை எண்ணி நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் கையெழுத்து நல்லா இருந்து என்ன, நான் ரொம்ப புத்திசாலியாக இருந்து இது என்ன, என் தலையெழுத்து சரியா இல்லையோன்னு நினச்சி அடிக்கடி அழுதுகிட்டு இருந்தேன்.
ஒரு நாள் என்னை கடைத்தெருவுக்கு போய் ஏதோ ஜாமான் வாங்கியார சொன்னாங்க. நான் உடனே கடைத்தெருவுக்கு போய் அவங்க சொன்ன ஜாமானை வாங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க ஆம்பளை குரல்ல பாட்டு பாடிவிட்டு கடைக்காரர்கிட்ட ஏதாச்சும் பணம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு டான்ஸ் கூட ஆடி காட்டுறோம்னு சொல்லிவிட்டு நாலு பேரும் டான்ஸ் ஆடி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடைக்காரர் அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து விட்டு இனிமே இந்த பக்கமெல்லாம் வராதீங்க என்று சொல்லி விரட்டினார். ஆனால் அந்த பொண்ணுங்க, அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் இப்படியெல்லாம் ஏதாச்சும் பணம் கொடுத்தாதாங்க நாங்கள் கால் வயிறாவது ஏதாச்சும் சாப்பிட முடியும் என்று சொல்லிவிட்டு ஒயிலாக நடந்து அடுத்த கடைக்கு போனாங்க. நானும் இவங்க மாதிரி தானே, ஏதோ போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் நாம் சர்ச்சில் கண்ணியமாக இருந்து வாரோம் என்று நினைத்து மறுபடியும் கடவுள் ஜீசஸுக்கு என் மனமார்ந்த நன்றியை சொன்னேன். நான் சாமானை வாங்கிக்கிட்டு வழிநெடுக அந்த பொம்பளைங்களையும் அவங்க டான்ஸ் ஆடினதையும் பணம் கிடைச்ச உடனே அவங்க சொன்னதையும் நினச்சி பார்த்துக்கிட்டே சர்ச்சுக்கு வந்தேன். நான் வாங்கிய அந்த சாமானை சிஸ்டர் கிட்ட கொடுத்து விட்டு என் வேலையை கவனிக்க போனேன். ஒரு வருஷம் கூட ஆகியிருக்காது. என் கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பொம்பளை என்னை பற்றின விவரத்தை சிஸ்டர் கிட்ட சொல்லிவிட்டாங்க. உடனே அந்த சிஸ்டர் என்னை கூப்பிட்டு, நீ எங்ககிட்ட ஒரு பெரிய பொய்யை சொல்லி இங்கே தங்கியிருக்க, உன் முழு விவரம் எங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, நீ இனிமே இங்கே இருக்க லாய்க்கில்லை, வேற எங்கேயாச்சும் போய் பிழைச்சிக்கோ என்று சொல்லி என்னை சர்ச்சிலிருந்து விரட்டி விட்டுட்டாங்க. அன்னையிலிருந்து என்னை அந்த சர்ச்சில் இருக்க விடாம இப்படி வெளியில துரத்தி விட்ட கடவுள் ஜீசஸை நல்லா திட்டினேன். சர்ச்சில் இருந்த என் துணிமணிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு சர்ச்சை விட்டு வெளி உலகத்துக்கு வந்தேன். எனக்கு என்ன பண்ணுவது, எங்கே போவதுன்னு ஒன்றும் புரியல. என் கண் எதிரில் ஒரு பெருமாள் கோவில் தென்பட்டுச்சு. அங்கே போய் அங்கே இருந்த ஒரு பட்டர்கிட்ட என் கதையை வேறு விதமாக பொய்யை சொல்லி அவர் அனுப அனுதாபத்தை மெல்ல வாங்கி அங்கே பத்து பாத்திரம் தேய்க்கும் ஒரு வேலையை வாங்கிக்கிட்டு கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு என் வயித்தை கழுவிக்கிட்டு இருந்தேன். நான் தினமும் அங்கே இருந்த வெங்கடேச பெருமாளை தவறாம வேண்டிக்கிட்டு இருந்தேன். பெருமாளே, எப்படியாவது என்னை இங்கேயே என் வாழ்நாள் பூராவும் இருந்து வர வழி பண்ணு, என்னை மறுபடியும் எங்கேயும் வெளியே துரத்தி விடாதேன்னு வேண்டிக்கிட்டு வந்தேன். ஆனால் ரெண்டு மாதம் கழிச்சு இங்கேயும் என் கூட பத்து தேய்க்கும் ஒரு பொம்பளை என் உடல் விஷயத்த பட்டர்கிட்ட சொல்லிவிட்டாங்க. உடனே அந்த பட்டர் என்னை கூப்பிட்டு, உன்னை மாதிரி ரெண்டாங்கட்டானை நான் இந்த கோவிலில் வச்சுண்டு இருக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு, நீ வேற எங்கேயாவது வெளியே போய் பிழைச்சிக்கோ, உடனே இங்கு இருந்து போன்னு சொல்லி என்னை வெளியே அனுப்பி விட்டுட்டாரு. நான் மிகவும் மனம் நொந்து அந்த பெருமாளை திட்டினேன். பெருமாள் கோவிலை விட்டு மனம் முடிஞ்சு போய் கொஞ்ச தூரத்தில் தெரிஞ்ச பார்க்கை நோக்கி போனேன்.
அங்கே காலியாக இருந்த ஒரு சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்துக்கிட்டேன். எனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நினைத்து அழுதுகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அன்னைக்கு கடை வீதியில பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த பொண்ணுங்க ரெண்டு சிமெண்ட் பெஞ்ச் தள்ளி ஒரு பெஞ்சில் வந்து குந்திக்கிட்டாங்க. அவங்க அன்னைக்கு கடை வீதியில கிடைச்ச பணத்தை பங்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு வெளி உலகத்துல கண்ணியமா வாழ்ந்து வர ஒரு வழியும் தெரியலையே, ஆனா எப்படியாவது இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து வரணுமேன்னு போஜனை பண்ணிவிட்டு மெல்ல அவங்க கிட்ட போய், நானும் உங்க மாதிரி தாங்க, என்னையும் உங்க கூட சேர்த்துக்கிறீங்களான்னு மெதுவாக கெஞ்சி கேட்டேன். அதிலிருந்த தலைவி உடனே என்னை பார்த்து, தோடா புதுசா வந்திருக்கிற கிராக்கி என்று சொன்னவுடன் மற்ற பொண்ணுங்க கையை கொட்டி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு என்னவோ போல இருந்துச்சு. நான் பொறுத்துக்கிட்டு சும்மா நின்னுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் யோசனை பண்ணின அந்த தலைவி, தோ பாரு, எங்க கூட சேரணும்னா நான் சொல்றதையெல்லாம் நீ செய்யணும். இங்கே சேர்ந்துக்கிட்டு அப்புறமா நான் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு எல்லாம் சொல்லக்கூடாது, புரியுதா என்று மிகவும் கண்டிப்பான குரலில் சொன்னாள். நான் வேறு வழி ஒன்றும் இல்லாமல் அந்த தலைவி சொன்னதை ஒத்துக்கிட்டேன். அன்னையிலிருந்து அவங்க சொன்னதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த தலைவி வாங்கி படித்த தமிழ் பேப்பரை அவங்க படிச்சுட்டு கீழே போட்ட பிறகு நான் எடுத்து படித்தேன். எனக்கு ஆச்சரியம் தாங்கலை. என்னை போல இருப்பவங்க சென்னையில் போலீஸில் சேர்ந்திருக்கிற செய்தியும் கண்ணியமான வேலை செஞ்சு வருவதாயும் என்னை போல இருப்பவங்களுக்கெல்லாம் ஒரு சங்கமும் நடத்தி வருவதை படித்தேன். அங்கெல்லாம் போக நான் வெறும் எட்டாவது தானே படிச்சிருக்கேன். எனக்குன்னு என்ன வேலை கிடைக்கும்? அவங்க எனக்கு என்ன வேலை வாங்கி கொடுப்பாங்க? தவிர சென்னைக்கு போக என்கிட்ட அவ்வளவு பணம் கையில் இல்லை என்று நினைக்கும் போது எனக்கு அழுகழுகையா வந்துச்சு. நான் என் மனதுக்குள் அழுது தீர்த்தேன். எவ்வளவோ நல்ல விதமாக வாழ்ந்து வர ஆசைப்பட்ட எனக்கு இந்த அவல வாழ்க்கை ஏன் கொடுத்த? என்னை ஏன் அந்த பட்டர் ஐயா சொன்ன மாதிரி ரெண்டாங்கட்டானா ஏன் படைச்சான்னு கடவுளை நல்லா திட்டினேன். வேற வழி இல்லாம அந்த ஜான் வயித்தை கழுவி வர நான் அந்த தலைவி சொல்ற எல்லா வேலைங்களையும் செஞ்சு வந்தேன். ஒரு நாள் அந்த தலைவி என்னையும் என்னை போல அழகாயிருக்கும் ஒரு பொண்ணையும் ஒரு விடுதிக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க. அந்த விடுதி தலைவிக்கிட்ட, இந்த பசங்களை நீங்க உங்க தொழிலுக்கு வச்சுக்கங்க என்று சொன்னவுடன் அந்த தலைவி என்னை ஏற இறங்க பார்த்துட்டு, பொண்ணு லட்டு மாதிரி இருக்காளேன்னு சொல்லிவிட்டு என்னை பார்த்து, உன் பேர் என்னம்மா என்று கேட்டாள். நான் தயக்கப்பட்டுக்கிட்டே ராதாங்கன்னு சொன்னேன். உடனே அந்த தலைவி, ரொம்ப நல்ல பேர் உனக்கு என்று சொல்லி என் கன்னத்தை கிள்ளி விட்டாங்க. அப்போது எனக்கு ஒன்றும் புரியலை. நான் சும்மா நின்றுக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னவோ போல இருந்துச்சு. உடனே அந்த விடுதி தலைவி எங்க தலைவிக்கு நிறைய பணம் கொடுத்து அனுப்பினாங்க.
அந்த மூன்று நாளைக்கும் அங்கு வந்த கஸ்டமர்களின் பொம்மையாக கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தேன். விடுதிக்கு வந்த கஸ்டமர்கள் என்னை ஒரு குழந்தை தன் கையில் இருக்கும் ஒரு பொம்மையை அதன் இஷ்டம் போல இப்படியும் அப்படியும் ஆட்டி விளையாடி வருவது போலவும், பொம்மையின் கைகளையும் கால்களையும் இஷ்டப்படி ஆட்டி மகிழ்வது போலவும் எனக்கு மேலே சொல்லவே பிடிக்கல. அவங்க இஷ்டப்படி செஞ்சு சந்தோஷப்பட்டுட்டு வந்தாங்க. நான் வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன். என்னை படைத்த கடவுளை மனசு வந்தது போல திட்டினேன். என் மனதுக்குள் அழுது தீர்த்தேன். அந்த விடுதியில் மூணு நாள் தான் நான் இருந்தேன். ஒரு நாள் சாயந்தரம் மணி ஆறு இருக்கும். வாசலிலேயே குந்திக்கிட்டு இருக்கும் அந்த விடுதி தலைவி ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம இருந்ததால அவங்க ரூமுக்கு போனாங்க. நான் மெதுவா என் ரூமை விட்டு வெளியே வந்தேன். வாசலிலேயே குந்திக்கிட்டு இருந்த கூர்கா அந்த நேரம் பார்த்து பாத்ரூமுக்கு போயிருந்தான். இதுதான் நல்ல சமயம்னு நினைச்சு நான் மெல்ல ஓசைப்படாம அந்த விடுதியை விட்டுட்டு வெளி உலகத்துக்கு ஓடி வந்து விட்டேன். ரெக்கை முளைச்ச ஒரு பறவை போல இருந்துச்சு எனக்கு. எங்காச்சும் பறந்து போக நான் ஆசைப்பட்டேன். ஒரு முருகன் கோவிலுக்கு வந்து அவங்க கொடுத்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டேன். இரவு எங்கே தங்குவது என்று நான் முழித்தேன். நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்து வருவதுன்னு எனக்கு புரியல. மறுபடியும் நான் வாழ்ந்து வந்த நரக வாழ்க்கைக்கு போக எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். மதுரை ஜங்ஷனிலிருந்து சென்னைக்கு போகும் ரயில் தண்டவாளத்தை ஒட்டியே நடந்தேன். ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து வந்திருப்பேன். கோவில்ல ஐயர் கொடுத்த பிரசாதம் என் வயிற்றுல ஜீரணமாகி மறுபடியும் பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஜான் வயிற்றுக்கு மறுபடியும் யாரு சோறு போடுவாங்க? ஒரு முடிவுக்கு வந்தவளாய் ரயில் தண்டவாளத்துக்கு அருகில் வந்தேன். சென்னை போகும் எக்ஸ்பிரஸ் வண்டி மதுரை விட்டு கிளம்பி வேகமாக வந்துக்கிட்டு இருந்தது. நான் யோஜனை பண்ணவே இல்லை. வண்டி என்கிட்ட வர இன்னும் இருபது அடி தான் இருந்துச்சு. நான் இத்தனை நாளா வேண்டி வந்த எல்லா கடவுளையும் நல்லா வேண்டிக்கிட்டு தண்டவாளத்தின் நடுவில் கண்ணை நல்லா மூடிக்கிட்டு படுத்து விட்டேன். அடுத்த மூணாவது நிமிடம் என் உடலை விட்டு என் ஆவி ஒரு பத்தடி மேலே போய் அவ வாழ்ந்து வந்த ரெண்டாங்கட்டான் உடலை கீழே பார்த்தது. தண்டவாளத்துக்கு ஒரு பக்கம் என் தலை தனியாகவும் என் நடு உடல் ரெண்டு தண்டவாளத்துக்கும் நடுவிலேயும் என் ரெண்டு கால்கள் தண்டவாளத்துக்கு அந்த பக்கமும் இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டு இருப்பதை பார்த்து ஒரு நிமிஷம் அழுதது. பிறகு மூணு துண்டாகி இரத்த வெள்ளத்திலே மொதக்கின்ற உடம்பை பார்க்க சகிக்காம என் ஆவி மேலே மேலே போய்கிட்டு இருந்தது. எப்படியாச்சும் எல்லா இடத்துலையும் நல்லா தேடி பிடிச்சு அதன் கண்ணில் தென்படுற முருகனையோ இல்லை ஜீசஸையோ இல்லை வெங்கடேச பெருமாளையோ பார்த்து எனக்கு ஏன் இந்த மாதிரி ரெண்டாங்கட்டான் உடம்பை கொடுத்து ஒரு அவல வாழ்க்கைய இத்தனை வருஷம் வாழ வச்சான்னு நறுக்குன்னு நாலு கே கேள்விங்களை கேட்க என் ஆவி போய்கிட்டு இருந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரணத்துக்கு யார் பதில் சொல்லுவா? இவங்க பிறந்ததுக்கு யார் காரணம்? அந்த கடவுள் தானே காரணம். ஆனால் கடவுளை கேட்க முடியுமா?
இந்த மாதிரி இருக்கிறவங்கள அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலைனாலும் அவங்கள அவமதிக்காமல் இருந்தாவே பெரிய புண்ணியம். இந்த மாதிரி எத்தனை திருநங்கைகள் அவங்க மனசில் அவ்வளோ வலியோட தான் இன்னுமே இருந்துட்டுருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள மதிக்க கற்றுக்கோங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.